ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு kettle வாங்கியிருக்கேங்க. ரொம்ப நாளாக தேடிட்டே இருந்தேன். பழைய kettle வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஆகலை. நிறைய ரிவ்யூவில் பார்த்ததுக்கப்புறமேட்டு ஹேவல்ஸ் பிராண்ட் தான் சூஸ் பண்ணியிருக்கேங்க. ஹேவல்ஸில் அக்வா ப்ளஸ் மாடலுங்க. One point two five double wall இருக்குது. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா டூ இயர்ஸ் வாரண்ட்டி இருக்குங்க. இதில் வந்து ட்ரை பாயிலிங் சென்சார் இருக்குங்க, ஓவர் ஹீட் சென்சார் இருக்குது, ஆட்டோ ஷட் ஆஃப் இருக்குது. இதோட ரேட்டிங்குமே வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் இருந்ததுங்க. இதோட சின்ன மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ளக் பாயிண்ட் தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு அடி தான் இருக்கும். பழைய kettle compare பண்ணும்போது ரொம்ப ஷார்ட்டாக இருந்தது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா one point two five litre போதும் அப்படின்னு சொல்லிட்டு அதையே சூஸ் பண்ணிவிட்டு இதில் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கூட இருக்குங்க. கலருமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கலர் இருக்குது. இந்த கெட்டிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன் ஆஃப் பட்டன் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. ஆன் பண்ண உடனே ரெட் கலர் லைட் எரியும். ஹேண்டில் லிட்டு கொடுத்துருக்கிற பட்டன் வந்து பார்த்திங்கன்னா இந்த லிட்டை வந்து ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறதுக்காக தான். ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஹேண்டை வச்சு ப்ரெஸ் பண்ணிட்டுக்கணும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமேட்டு ஆட்டோ கட் ஆஃப் ஆகிடுச்சு. பிளாக் கலர் வந்து கிச்சனுக்கு நல்லா கிளாஸி லுக் கிடைக்குதுங்க. இது ஆறு மாதம் யூஸ் பண்ணதுக்கப்புறம் திரும்ப நான் ஒரு வீடியோ போடுறேன்.